ராஜகோபால் மாரியப்பன் உங்களுடைய அன்பு பாசம் கிடைத்ததற்கு மிக்க மகிழ்ச்சி அப்படின்னு சொல்றாங்க ராஜகோபால் பிரதர். மித்ரன் மாரியப்பன் மாரியப்பன் ராஜகோபால் பைலட் மட்டும்தான். நான் நல்லா டிக்கெட் எல்லாம் கிழிச்சு கொடுக்குறவன். என்கிட்ட புக் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க மித்ரன். Okay super. சரி, இதுக்கு மேல எனக்கு தூக்கம் வருது. தூங்கலான்ட்டு இருக்கேன். என்ன பண்றீங்க? நீங்க பேசிட்டு இருக்கீங்களா கொஞ்ச நேரம்? இல்ல லைவை க்ளோஸ் பண்ணிக்கலாமா? காலையில பேசலாமா? கொஞ்சம் சொல்லுங்க. Mariyappan brother Sathiya creations நேம்ல ஒரு sathiya creations நேம்ல 5 டிக்கெட்டு. ஆமா ஆமா ஆமா. 5 டிக்கெட்டா 50 டிக்கெட்டா? அது என்ன பக்கத்துல 0வா? 5 டிக்கெட்டா 50 டிக்கெட்டா கொஞ்சம் சொல்லுங்க. ராதாகிருஷ்ணன் அப்பா நீ சாப்பிட்டியா அப்படின்னு கேட்டுருக்காங்க. சாப்பிட்டேங்கப்பா, சாப்பிட்டேன், இப்பதான் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களாப்பா? என்னப்பா சாப்பிட்டீங்க? மித்ரன் ராஜகோபால் பஸ் நம்ம ஃபேமிலி அனைவருக்கும் டூர் போயிட்டு வரலாம் அப்படின்றாங்க. Okay Mithran, okay okay okay. 50யா? Okay okay okay. 50 டிக்கெட்டை வாங்கி நான் என்ன பண்றது? சைடில் விற்கிறதா? ராஜகோபால் பிரதர் தம்பி மித்ரன் தம்பி பஸ்ல தான் டிக்கெட் வாங்கி கிளிக்கணும். இது ஏரோப்ளைன், இது உங்களுக்கு தேவையில்லை, நீங்கள் ஃப்ரீயா பயணம் செய்யலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படியா? ரொம்ப சந்தோஷமா போச்சு. ராதாகிருஷ்ணன் அப்பா ஆசை அப்படின்னு சொல்றாங்க. என்ன ஆசை? சாப்பிட்டியான்னு கேட்டாங்க. அப்பா என்னங்கப்பா புரியலங்கப்பா, ஆசை அப்படின்னு சொல்றீங்க, என்ன ஆசை? மித்ரன் மாரியப்பன் நீங்க சொன்னாலும் சொல்லவில்லை என்றாலும் 50 டிக்கெட் புக்கிங் பண்ணியாச்சு. வரும் புதன்கிழமை காலை 6 மணிக்கு கிளம்புகிறோம். அனைவரும் வாரீர் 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 வாரீர், உங்கள் வருகைக்காக இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. தோசை தோசைக்கு தான் ஆசைன்னு வந்துருச்சாங்கப்பா. என்ன சம்மந்தமே இல்லாம ஆசைன்னு வருதேன்னு யோசிச்சுட்டு இருக்கேங்கப்பா நானு. ஓசை தோசையா? எனக்கு ஓசைன்னு வருது. ஐயோ கடவுளே முருகா.
ராஜகோபால் பிரதர், சத்யாக்கா நீங்க எல்லாம் மதியம் தூங்க வேண்டியது தானே, ஏன் இப்படி பண்றீங்க? உங்க லைவுக்கு வந்தா தூங்குறேன், சுத்துது. சரி ஓகே, நீங்க பேசிக்கிட்டு இருங்க, நான் படுக்கிறேன். எனக்கு தூக்கமே வந்துருச்சு. ராஜகோபால் பிரதர், பஸ்ல டிக்கெட் எடுத்து விடலாம். ஏரோப்ளைன் நிறைய. தோசை ஆசைன்னு வருதா? எனக்கு ஓசைன்னு வந்துருச்சுங்கப்பா. உங்களுக்கு கையை தடுமாறிடுச்சு, எனக்கு வாய் தடுமாறிடுச்சு. Mariappan brother okay bye good night சொல்றாங்க. ஆமாங்க பிரதர், தூங்கலாம். Okay bye, good night, sweet dreams எல்லாத்துக்குமே. அப்பா பாய்ங்கப்பா. மித்ரன் பாய். நம்ம லைஃப்க்கு வந்து சப்போர்ட் பண்ண அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் ரொம்ப சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் சொல்லிக்கிறேன். Thank you, thank you, thank you. Bye, see you. நாளைக்கு காலையில் 7 மணிக்கு லைவில் பேசலாம். ஓகே பாய் பாய். எல்லாருக்குமே பாய். அப்பா பாய்ங்கப்பா. ராஜகோபால் மித்ரன் குட் நைட் சொல்றாங்க. மாரியப்பன் பிரதர் ஓகே, அனைவருக்கும் குட் நைட். ராதாகிருஷ்ணன் அப்பா பாய் பாய் சொல்றாங்க. ஓகே பாய். மித்ரன் மாரியப்பன் என்ன போறீங்க, தூங்க போறீங்களா, இருங்க அப்படின்றாங்க. மித்ரன் தூங்கலாம், எனக்கு தூக்கம் வந்துருச்சு, காலையில பேசலாம். ஓகேவா? ஓகே பாய். ஃபோனில் சார்ஜும் இல்லை. இங்கே பாருங்க எவ்வளோ நேரம் ஆச்சு, நான் போட்டு 3 மணி நேரம் ஆச்சு. சார்ஜ் சுத்தமாக இல்லை, கம்ப்ளீட்டாக ரெட்டில் கொண்டு வந்து காமிக்குது. சரி ஓகே பாய், காலையில் பேசலாம். ஓகேங்களா? Okay bye, see you, good night, sweet dreams.